ஓம் சாய், என் சாய், நமது சாய். சென்ற அத்தியாயத்தில் சிட்டுக்குருவியின் கால்களை நூலை கட்டி பாபா எவ்வாறு தன் அடியவர்களையும் பக்தர்களையும் சீரடிக்கு இழுக்கிறார் என்று ஒரு சிறிய துவக்கம் கொடுத்திருந்தேன். இந்த அத்தியாயத்தில் எவ்வாறு நான் சிட்டுக்குருவியின் கால்களை நூலை கட்டியது போல் என்னை சீரடிக்கு அவர் அழைத்தார் என்பதை பார்ப்போம். இரண்டு ஆயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நான் உடல் நலம் குன்றி உணவு கூட உட்கொள்ள முடியாமல் படுத்த படுக்கையாக இருந்தேன். எனது புற்றுநோய் அறுவை சிகிச்சைக்குப் பின்னர் நான் மிகவும் சோர்வடைந்தேன். என் உடல் நலம் அடிக்கடி பாதிக்கப்பட்டது. வலி தாங்க முடியாமல் தவித்தேன். பலமுறை இந்த வழியில் இருந்து எனக்கு நிவாரணம் கிடைக்க வேண்டி சாய் பாபாவிடம் பிரார்த்தனை செய்ய துவங்கினேன். ஆனால் அந்த நவம்பர் மாதத்தில் எனது உடல்நிலை மிகவும் மோசம் அடைந்தது. அந்த சமயத்தில் நான் ஒரு ஆடவர் தங்கும் விடுதியில் அறை எடுத்து தங்கியிருந்தேன். அங்கு இருந்த வேலையாட்கள் மற்றும் அதன் உரிமையாளர் என் உடல்நிலை நாளுக்கு நாள் மோசம் அடைவதைக் கண்டு பதற்றம் அடைந்து என்னை அந்த விடுதியை காலி செய்யும்படி கேட்டுக் கொண்டனர். எங்கே செல்வது என்று தெரியாமல் குழப்பத்தில் இருந்த சமயத்தில் அறையை காலி செய்து என் உடைமைகளை பக்கத்து அறையில் இருந்த நண்பர்களிடம் ஒப்படைத்துவிட்டு போட்டிருந்த உடையுடன் நான் விடுதியை விட்டு வெளியே வந்தேன். அதே சமயம் எனது இடது கை மணிக்கட்டிலும் ஒரு காயம் ஏற்பட்டு கட்டு போட்டு இருந்தேன். விடுதியை விட்டு வெளியே வந்தேன். லேசாக மழை பெய்து கொண்டிருந்தது. நான் ஒரு நொடி யோசித்தேன், வலது புறம் செல்வதா இல்லை இடது புறம் செல்வதா என்று. வலது புறம் சென்றால் அது திருவான்மியூர் செல்லும், இடது புறம் சென்றால் தரமணி செல்லும். ஏனெனில் நான் ஓஎம்ஆர் கந்தன் சாவடியில் தங்கியிருந்தேன். எந்த தயக்கமும் இன்றி என் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. இடது பக்கம் சென்றால் திருப்பதி போகலாம், திருப்பதி சென்றால் திருப்பம் வரும் என்று முடிவு செய்து தரமணியை நோக்கி நடக்கத் துவங்கினேன். அந்த சமயம் எனக்கு தெரிந்த ஒரு ஆட்டோ ஓட்டுநர் என்னை பார்த்து எங்கே போகிறீர்கள் என்று கேட்டார். நான் தரமணி ரயில் நிலையம் என்று கூறினேன். அவர் என்னை வாருங்கள், நான் உங்களை அங்கே அழைத்துச் செல்கிறேன் என்று என்னை தன்னுடைய ஆட்டோவில் அமரும்படி சொன்னார். அவர் என்னை தரமணி ரயில் நிலையத்தில் இறக்கிவிட்டார். இறங்கிய நான் நேராக உள்ளே சென்று திருப்பதிக்கு ஒரு டிக்கெட் கொடுக்கும் வழி கேட்டேன். அங்கு இருந்த பயணச்சீட்டு வழங்குபவர், ஐயா, இங்கிருந்து திருப்பதிக்கு தற்சமயம் நாங்கள் பயணச்சீட்டு வழங்குவதில்லை. மேலும் தரமணியிலிருந்து போகும் அந்த ரயில் வண்டி செந்தாதிரிப்பேட்டை வரை மட்டுமே செல்லும். அதனால் நீங்கள் அங்கே இறங்கி அங்கிருந்து சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு சென்று டிக்கெட்டை பெற்றுக் கொள்ளுங்கள். மதியம் இரண்டு முப்பது மணி அளவில் ஒரு ட்ரெயின் திருப்பதிக்கு உள்ளது.
என்று கூறினார். நானும் சரி என்று கூறி சிந்தாதிரிப்பேட்டை டிக்கெட்டை பெற்றுக்கொண்டு சிந்தாதிரிப்பேட்டைக்கு சென்றேன். வெளியே வந்து நகரப் பேருந்து பிடித்து சென்ட்ரல் ரயில் நிலையம் அடைந்து டிக்கெட் கவுண்டருக்கு சென்று திருப்பதிக்கு ஒரு டிக்கெட் தருமாறு கேட்டேன். எனது இடது கையில் கட்டு போட்டு இருந்ததால் என்னால் காசை சரியாக எடுத்து எண்ண முடியாத இருந்ததனால் டிக்கெட் வழங்குபவர் என் கையில் இருந்து இரண்டு நூறு ரூபாய் நோட்டுகளை எடுத்துக்கொண்டு ஒரு டிக்கெட் மீதி தொகையையும் என்னிடம் கொடுத்து, ஐயா, ஆறாம் நம்பர் பிளாட்ஃபார்மிற்கு செல்லுங்கள், திருப்பதி செல்லும் ட்ரெயின் ரெடியாக இருக்கிறது என்று சொன்னார். ஆறாம் நம்பர் பிளாட்பாரம் சென்ற எனக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. திருப்பதி செல்லும் அந்த ரயில் வண்டியில் உள்ள ஜெனரல் காம்பார்ட்மெண்ட் நிரம்பி இருந்தது. உட்கார இடம் இருக்குமா என்று தெரியவில்லை. இருப்பினும் நான் ஒரு ஒரு நொடி கண்ணை மூடி, பாபா, கை வலிக்கிறது, உடம்பு சோர்வாக இருக்கிறது, என்னால் திருப்பதி வரை நின்று பயணம் செய்ய கடினமாக இருக்கும், எனக்கு ஒரு வழி காட்டுங்கள் என்று அவர் மீது பாரத்தை போட்டு ஜெனரல் கம்பார்ட்மெண்டில் ஏறினேன். அதிர்ச்சியிலிருந்து எனக்கு ஆனந்தம் கிடைத்தது. அங்கு எனக்கு அமர ஒருவர் இருக்கை கொடுத்தார். வாருங்கள், இங்கே உட்காருங்கள் என்றார். என்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு அமைதியாக அந்த இருக்கையில் நான் அமர்ந்தேன். நான் ரயில் ஏறிய சிறிது நேரத்தில் அந்த வண்டி சென்னையில் இருந்து திருப்பதி நோக்கி புறப்பட்டது. எந்த கஷ்டமும் இல்லாமல் நான் பயணித்து திருப்பதி சென்று அடைந்தேன். திருப்பதி ரயில் நிலையத்தை விட்டு வெளியே வந்தால் அங்கு கனமழை பெய்து தெருவெல்லாம் வெள்ளம் போல் தண்ணீர் ஓடிக்கொண்டு இருந்தது. எதையும் பொருட்படுத்தாமல் நான் சீனிவாசா பில்கிரிமேஜ் அமினிட்டி சென்டரை நோக்கி நடக்கத் துவங்கினேன். அங்கு சென்றபோது தனி நபருக்கு அறை கிடையாது என்றும் அறைகள் வேண்டுமென்றால் ஆன்லைனில் புக் செய்திருக்க வேண்டும் என்றும் கூறினார்கள். வெளியே வந்து ஒரு தனியார் லாட்ஜில் ரூம் எடுத்து இரவு அங்கே தங்கினேன். காலை ஐந்து மணிக்கு எழுந்திருந்து குளித்து என்னை தயார்படுத்திக் கொண்டு ரூமை காலி செய்து நான் மேல் திருப்பதி நோக்கி செல்ல முடிவு செய்தேன். ஹோட்டலை விட்டு வெளியே வந்த நான் ஒரு ஆட்டோ பிடித்து ஸ்ரீவாரி மெட்டுக்கு செல்லும் வழி கேட்டேன். அவரும் என்னை ஸ்ரீவாரி மெட்டில் இறக்கிவிட்டார். ஸ்ரீவாரி மெட்டில் இருந்து அந்த படி வழியாக நான் ஏறி மேல் திருப்பதி நோக்கிச் சென்றேன். அடுத்த அத்தியாயத்தில் திருப்பதி ஏழுமலையானின் அற்புத தரிசனம் எனக்கு எப்படி கிடைத்தது, ஏழுமலையானின் தரிசனத்திற்குப் பின்னர் நான் எவ்வாறு சீரடிக்கு அழைக்கப்பட்டேன் என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். என்னுடைய இந்த அனுபவத்தைக் கேட்ட உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Please do like, share, subscribe. Signing off now on behalf of Gopal Krishnan, spiritual healer, Vasantha Vidhya Spiritual Hub.